ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி விருச்சிக லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். மே மாதம் 17ஆம் தேதி முதல் மே மாதம் 26ஆம் தேதி வரை உள்ள நாட்களுக்கு சந்திரன் நம்முடைய லக்னத்திலிருந்து செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் ரீதியாக எப்படி பலன் தருகிறார். முதல் நாளான மே 17 சனிக்கிழமை பூராட நட்சத்திரம் மாலை 5:43 வரைக்கும் நமக்கு ரெண்டாம் வீடான தனுசு ராசியில் இருக்கார் சந்திரன். இன்றைக்கி பணம், வேலை, தொழில் இது சார்ந்த ஈடுபாடுகள் நமக்கு இருக்கும். அந்த ஈடுபாடுகள் வழியாக சுக்கிரன் நமக்கு என்ன செய்கிறாருங்கிறது தான் இன்றைக்கி பலனுடைய அமைப்பு. மூளை உழைப்பு சார்ந்த பணிகள், ஸ்மார்ட் ஒர்க்கு அது சம்மந்தப்பட்ட பணிகள், கலைத்துறையில் இருக்கிறது, சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறது மற்றும் மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறது, விளையாட்டுத்துறை, புத்தகம், படிப்பு, எஜுகேஷன் லைன் இது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இது சிறப்பான நாள். மாலை 5:43க்கு உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் தனுசு ராசியில் இருக்குது. அதற்கு பிறகு மகர ராசிக்கு சந்திரன் மாறிவிடுவார். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் 18ஆம் தேதி மாலை 6:52 வரைக்கும் இந்த உத்திராட நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரம் என்பதனால, இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதனால சூரியனுடைய நட்சத்திரத்திலே இருக்காருங்கிறதுனால இன்றைக்கி நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆதிக்க பலம் பொருந்திய நாளாக இருக்கும். ஆதிக்க பலம் அப்படின்னா ஒரு அதிகாரம் அல்லது பெருமை, ஒரு அந்தஸ்து, கௌரவம், இதில் குறைவுபடாமல் நமக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும், நல்லா நடக்கும். நம்முடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சூரியன்னா வெப்பம், தலைவலி மற்றும் எலும்பு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹீட்டுனால் வரக்கூடிய விளைவுகள். மறுநாள் மே மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை திருவோணம் நட்சத்திரம் மாலை 7:29 வரைக்கும் இருக்குது. சந்திரனுடைய நட்சத்திரம். அதனால் இன்றைக்கி கம்யூனிகேஷன், ஒரு சிறு பிரயாணமாவது போயிட்டு வர்றது, marketing line, IT line, commission வகை இது மாதிரியான வேலைக்கு சிறப்பாக இருக்குது. சுப காரியங்கள், திருமணத்துக்கு வரன் பார்க்குறது, வீட்டில் சுப காரியங்களுக்கு நல்லாயிருக்கு. இளைய சகோதர சகோதரி வகையில் சில நல்ல நிகழ்வுகள் நடக்கும்.
பத்திரப்பதிவுகள் பண்ணுறதுக்கும் சிறந்த நாளாக இருக்கும். மே மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம். பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். அவிட்டத்தினுடைய அதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கார். அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் நமக்கு மேஷராசிக்கு இருக்கார், 6ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி நமக்கு ஒரு மார்க்கெட்டிங் லைனில் இருக்கவங்கள அதன் மூலமாக ஒரு வேலையை சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இப்போ பெரிய படிப்பு படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறதுக்கு சாதகமாக இருக்குது. அரசியல் பொது வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பணிகள்லையும் இன்றைக்கி ஈடுபாடு இருக்குது. காவல்துறை சம்மந்தப்பட்டதுலேயும், கால்நடை வளர்ப்பு சம்மந்தப்பட்டதுலேயும், மருத்துவம் சம்மந்தப்பட்டதுலேயும் இன்றைக்கி நல்ல நிகழ்வுகள் நடக்கும். மாலை 7:31 சதய நட்சத்திரம் தொடங்குது. அதாவது புதன்கிழமை மே 21 மாலை 6:57 வரைக்கும் இது இருக்குது. சதயம் கும்பராசியில் இருக்கிற நட்சத்திரம் ராகுவை போல பலன் தரும். ராகு குருவனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால சுபகாரியங்களுக்கும் விருப்பப்பட்டவர்களோடு பேசி மகிழ்வதற்கும் சிறப்பான நாளாக இருக்கும். கலை மற்றும் மூளை உழைப்பு சார்ந்த பணிகள் இதுக்கெல்லாம் சிறப்பு கொடுக்கும். 5, 7, 9 இந்த ஒற்றைப்படை பாவம் அப்படின்னு வந்துட்டாலே நமக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரியும் இருக்கும், என்ஜாய்மெண்ட்டும் இருக்கும், காரியமும் ஆகும். கலை சார்ந்த தொழில்களில் நம்ம பிரபலமாகும். வியாழக்கிழமை மே 22 பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் இருக்கிற குரு 9ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாயை போல் பலன் தர்றாரு. 5ஆம் வீட்டில் இருக்கிற புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்காருங்கிறதுனால இன்றைக்கும் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். மனம் சந்தோஷமாக இருக்கும். எதிர்பார்த்த மகிழ்ச்சி கிடைக்கும். தாய் தந்தை, திருமணம், குழந்தைகள், உறவுகளெல்லாம் சிறப்பாக இருக்கும். மே 23 வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை 4:02 வரைக்கும் சனியினுடைய நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் சனி சனியாகவே செயல்படுகிறார். சனியினுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். இடம், வீடு அமைப்பு, நம்ம திறமையினால் நம்ம புகழ் பெறுதல், நமக்குண்டான ஒரு ஈடுபாடு, அதாவது கலை சார்ந்த ஈடுபாடு, அதில் வளர்ச்சியை கொடுக்கும். குழந்தைகளுக்கு சில பேருக்கு இடமாற்றம் இருக்கும். கல்வி சார்ந்த இடமாற்றமோ அல்லது பிரயாணமோ இருக்கும்.
அதாவது உற்பத்தி சார்ந்த துறை அப்படிங்கிறது சனிக்கு பொருந்தும். சனி இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள், ஸ்கிராப்பு மற்றும் கருவிகள், மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், இதுக்கெல்லாம் சூட்டபுளான ஒரு அமைப்பு தான். கன்ஸ்ட்ரக்ஷன் லைனுக்கும் சூட்டபுளாக இருக்கும். மே மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் மதியம் 1:48க்கு தொடங்குது. அது வரைக்கும் தான் ரேவதி நட்சத்திரம். அதாவது புதனுடைய பலனை நம்ம அனுபவிக்கிறோம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கின உடனே கேதுவனுடைய பலன் நமக்கு கிடைக்குது. லாபஸ்தானத்தில் இருக்கிற கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, அதே போல் ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அதிகமான எதிர்பார்ப்புகள் உள்ளபடி நமக்கு நிகழ்வுகள் நடக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அந்த ஒரு மனமகிழ்ச்சி இன்றைக்கி கிடைச்சது, நினைத்த காரியம் நடந்தது என்ற வகையில் திருப்தி இருக்கும். மே மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் 11:12 வரை இந்த அஸ்வினி நட்சத்திரம். அதுக்கு மேலே பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், மேசராசியில் சந்திரன் போகிறார். அதே சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில், ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் 5ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். உறவுகள், என்டர்டெயின்மெண்ட்டு, என்ஜாய்மெண்ட்டு, குழந்தைகளோட மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி, விருப்பப்பட்டவர்களோடு என்டர்டெயின்மெண்ட், இதெல்லாம் நல்லாயிருக்கும். திங்கட்கிழமை மே 26ஆம் தேதி இந்த பரணி நட்சத்திரம் காலை 8:23க்கு முடிஞ்சு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குது. ஒரு பாதம் மேசராசியிலும் 3 பாதம் ரிஷபராசியிலும் இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு உறவுகளை மெயின்டைன் பண்ணுறது, பார்ட்னர்ஷிப்பில் டெவலப்மெண்ட்டு, கஸ்டமர் மூல நன்மைகள், மார்க்கெட்டிங்கில் ஸ்கில்லு நல்லாயிருக்கும். சந்திரனுடைய நட்சத்திரமே நமக்கு 3, 7, 11 அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால 3ஆம் இடமுங்கிறது கம்யூனிகேஷன், 7ஆம் இடமுங்கிறது ஒரு ஆர்டர்ஸு, ஒரு அதாவது கான்ட்ராக்ட் ஒர்க்ஸு, இதையெல்லாம் குறிக்கிறது. அதே 11ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு மன திருப்தி அடையுது. இது எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.